அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த அருள்மிகு முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு வட்டம் அப்படிங்கறது ரொம்ப பெரிய லெவல்ல இருக்குதுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தனுசு ராசிக்காரங்க இவங்க பேசக்கூடிய நபர் படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா இல்ல பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் பார்க்கவே மாட்டாங்க. எல்லார் கூடயும் சரிசமமா பழகக்கூடிய அந்த ஒரு நல்ல மனசு இருக்கே, அதுதாங்க இவங்களோட நட்பு வட்டம் பெருசா இருக்க காரணம். இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய ஒரு உறவின் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வைங்க, ஓடி போய் முன்னாடி நின்னு உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க இவங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வந்து எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேட்கறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கானல் நீராக மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் அதுவும் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற அந்த சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் இனிதே நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குனவங்களுக்கு நல்லதொரு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க.
தனுசு ராசிக்காரர்களே,
ராகு பகவான் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அடங்காதவரா மாறப்போறார். இவர் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போறார். உலகத்தில இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பணக்காரர்களின் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த ராகுவுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குங்க. இந்த கலி உலகத்தில ராகு பகவான் ஒருவருக்கு நன்மை செஞ்சா தரையில இருப்பவரை கூட வானளவு உயர்த்த முடியும். அதுவே தீமை செஞ்சா வானத்தில இருப்பவரை தரையில தள்ளவும் முடியும். இப்போ ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்தில பிரவேசம் செய்ய போறார். இது அவரோட சொந்த நட்சத்திரம். இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்துல இருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்க கனவில் கூட நினைத்து பார்க்காத வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது.
ராகு பகவான் வணிக பயணங்கள் மூலம் பல வெற்றிகளையும் புதிய புதிய வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி தருவார். ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் உங்கள் வைராகியத்தை எக்காரணம் கொண்டும் அவர் உடைக்க விடமாட்டார். உங்க இலக்க அடைய உங்களை தூண்டிக் கொண்டே இருப்பார். நீண்ட காலமாக உங்க பொருளாதார நிலை சரியில்லாமல் இருந்தாலோ இல்ல பணம் எங்காவது முடங்கி போயிருந்தாலோ இந்த காலகட்டத்துல உங்க வங்கி கணக்கு இருப்பு தானாவே அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ராகுவோட சுபவாசத்தை புரிந்து கொள்றது ரொம்பவே அவசியம். அவர் எந்த இடத்துல அமர்ந்தாலும் அந்த இடத்துல தூய்மையான பலனை முழுமையா கொடுக்க மாட்டாரு. ராகு பகவான் இப்போ ஐந்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பாக்குறாரு. இது மனைவி, கணவர், தினசரி வேலைவாய்ப்பு மற்றும் கூட்டாளி தொழில் எல்லாம் இருக்கக்கூடிய இடம். இதனால தினசரி வேலைவாய்ப்பில நல்ல வளர்ச்சி, கூட்டுத் தொழில்ல எதிர்பாராத லாபம், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அந்த புத்திசாலித்தனம் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் சரி, அவர்களால உங்கள ஒருபோதும் வீழ்த்தவே முடியாது. அடுத்ததா ஏழாம் பார்வையாக ராகு ஒன்பதாம் வீட்டை பாக்குறாரு. இது தந்தை, ஆன்மீகம், அதிர்ஷ்டம், சுரேகம், ஆன்மீகம், அதிர்ஷ்டம் மற்றும் வெளிநாட்டு பயணங்களுக்கான இடம். இதனால வெளிநாட்டு பயணம் போறதுக்கான வாய்ப்பு, குடியுரிமை, கல்வி, ஏற்றுமதி இறக்குமதி போன்ற யோகங்கள் உங்களுக்கு அமையும். ராகு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். இது உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றும் இடம், வருமானத்தை அதிகரிக்கும் இடம். இதனால உங்க ஆசைகள் நிறைவேறும், வருமானம் கிடுகிடுவென உயரும். ஆனா ஒரு விஷயம், ராகு பகவான் இளைய சகோதர சகோதரிகளிடம் சொத்து பரிவர்த்தனைகள்ல சின்ன சின்ன ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதனால நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். திருமண வாழ்க்கையில ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சு கொள்றதுல சில பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாம். அங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. தந்தையோட ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் தேவை. சில நேரங்கள்ல ஆன்மீக வேலைகள்ல ஆர்வம் குறையலாம். மூத்த சகோதர சகோதரிகளிடமும் பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. இல்லையென்றால் பொருளாதார நஷ்டம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ராகுவோட ஆசீர்வாதத்தை முழுமையா பெற ஓம் ராகு பகவானே போற்றி என்ற மந்திரத்தை தினசரி சொல்லிக்கிட்டு வாங்க. நீங்க தூங்கும் இடத்துல ஒரு மயிலிறகை வச்சுக்கோங்க. சிவபெருமானை தினமும் மனதார வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் காணாம போயிரும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேற போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கறாங்கன்னு நினைச்சு மனசார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்டில தீபம் ஏற்றி வச்சு ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபடுங்க.
குலதெய்வம் வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் என் வாழ்க்கையில ஒரு ஏற்றமும் இல்லையே அப்படின்னு நீங்க வருத்தப்படலாம். இனி தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவான ஒரு முறை நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுக்கிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல கரைஞ்சு போயிரும். பெயர், புகழ், செல்வம் என என்றைக்கும் குறையில்லாத தனுசு ராசியினரே, இந்த மாதம் உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய எல்லா முயற்சிகளும் கைகூடும். உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் ரொம்ப மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீங்க. ஆனா முன்பின் யோசிக்காம எதையாவது டக்குன்னு பேசி விடுவீங்க. இதனால தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால பேச்சில் கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாசம் செலவுகள் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அதனால கொஞ்சம் திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். குடும்ப சுகசுகம் உங்களுக்கு பூரணமா கிடைக்கும். கணவனன் மனைவிக்கிடையே ஒரு திருப்திகரமான நிலை நீடிக்கும். பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை சேரும். சுக காரியங்கள்ல குடும்பத்தோட கலந்துக்குவீங்க. நல்ல ருசியான உணவுகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில், வியாபாரம் போன்ற விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். பொருளாதார ரீதியா நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ரொம்ப நாளா வராமல் இருந்த பழைய பாக்கிகள் எல்லாம் இப்போ வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான நிலையே உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகரிக்கலாம். அடிக்கடி அலைச்சல்கள் வரதுனால சின்ன சின்ன சோர்வு உண்டாகும். பெண்களுக்கு தாங்கள் எதிர்பார்த்த சில தகவல்கள் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்த பேசும்போதும் கொஞ்சம் கவனமா இருங்க. கலைத்துறையினர்களுக்கு தாங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனா தொழில்ல போட்டிகள் அதிகமா இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை மத்தவங்க தட்டி பறிக்க பாப்பாங்க. வரவேண்டிய பணமும் கொஞ்சம் தள்ளி போகலாம். அதனால கிடைக்கிற சின்ன வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்திக்கிட்டா பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கலாம். அரசியல்வாதிகள் மக்களோட ஆதரவை பெறணும்னா அவங்களோட தேவைய அறிஞ்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. அமைச்சர்களின் கெடுபிடிகள் அதிகமா வாய்ப்பிருக்கிறதுனால சில நேரங்கள்ல கட்சி மாறக்கூடிய சூழ்நிலைகள் கூட உண்டாகும். இருந்தாலும் கூட இருப்பவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
மாணவர்கள் ரொம்ப திறமையா செயல்பட்டு கல்வியில நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. வழக்கத்தை விட கூடுதல் நேரம் படிப்பதற்கான சூழ்நிலை அமையும். மாணவ செல்வங்களே, இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுகளுக்கே துளி கூட இடமே கிடையாதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த அந்த பாரம் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்திருக்க போகுது. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழவே இல்லைங்க. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த வார்த்தைய சொன்னா அவங்க தப்பா எடுத்துக்குவாங்களோ அப்படின்னு மத்தவங்களுக்கு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம ஒரே இடத்துல நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரைக் கண்டும் அச்சப்படாம கடவுளுக்கு மட்டும் பயந்து உங்க வேலையை செய்யுங்க. வேற யாருக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களை இந்த உலகத்துல எதுக்காக படைச்சிருக்காரு? நீங்க உங்களுக்காக வாழணும் அப்படிங்கறதுக்காகத்தான். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் மட்டுமே உங்க வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக மகிழ்ச்சியா வாழ பழகுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும் நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.